நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷமா நிறைய படங்கள் அவர் படிச்சு தொடர்ந்து ரிலீஸ் ஆகிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக அவருடைய படங்கள் எதுவுமே வெளி வரல.
8 நாள் தான் கால் இருக்கார் வெற்றிமாறன்.
ஓகே.
100 நாள் கண்டினியூ ஆயிடுச்சு. அப்போ 100 நாளுக்கு போது அவர் என்ன படம் நடிப்பார்? வெற்றிமாறன் பெரிய டைரக்டர், அவர் சண்டை போட முடியாது. இப்போ ஆரம்பத்தில் ஒரு 4 படம் நடிச்சிட்டு வில்லன் நடித்து ரஜினிகாந்த் கதாநாயகனார், அது வேறு விஷயம்.
ஓகே.
ஆனந்தராஜன் அதேமாதிரி சில படங்களில் வில்லன் நடித்து கதாநாயகனார், அதுவும் வேறு விஷயம். வில்லன்னா வில்லன் ட்ராக்கில் போயிட்டுருக்கணும், கதாநாயகனா கதாநாயகன் ட்ராக்கில் போகணும்.
ஓகே.
இப்போ உதாரணமாக
அடுத்தது விஜய் இடத்த வந்துட்டு தமிழ் சினிமால யார் பிடிப்பார் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கேள்வியனே தவறான கேள்விங்க.
உங்களோட கணிப்பு என்ன? என்ன கேள்வி?
அடுத்தாப்ப ஏங்க இதே விஜயும் வந்து இவன் மூஞ்சி என்ன மூஞ்சி, இவெல்லாம் நடிகனான்னு சொன்னவங்க தான்.
ம். ஆமா. ஆமா.
அதனால பெரும்பாலும் தமிழ் பெண்கள் சோத்துக்குள்ளனா கூட நடிக்க வர மாட்டாங்க. அதேமாதிரி தானே இப்போ ஏங்க நான் இல்லாதையே சொல்கிறேன்.
ஓகே. அதுதான் 100% உண்மை செய்தியான்னு தெரியாது இல்லையா?
இப்போ சின்ன உதாரணம், கமலஹாசனுக்கு காசு இல்லையா, இல்லை அவருடைய மகளுக்கு காசு இல்லையா?
ம்.
நேற்று தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட கிட்டத்தட்ட நியூடு மாதிரியே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நடிகைகளே அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வெளியிடும்போது நான் அவங்க அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வெளியிட்டிருக்காங்கிற கருத்தை தான் நான் சொல்கிறேன். ரெஜினா கசாண்ட்ரா என் தொப்புள்ள வந்து நெய்யை அந்த தேனை தடவி நடிக்க சொன்னாங்க, ஏன் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு. அவங்க சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். இந்த கூத்தாடி பேரோட நம்பாத சொன்னார் எம்ஆர் ராதா, அவன் கூத்தாடி தான். ஏங்க ஏன் தப்பாக பார்க்குறாங்க? நீ சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
நீங்க
நீ சொன்னது தப்பு இல்லை, நான் சொன்னது தப்பா?
சொல்றத மக்கள் நம்பி பாக்குறாங்க. அதுல உண்மை தன்மை இருக்கா இல்லையான்னு.
அப்போ அவங்க சொன்ன நம்ப மாட்டாங்களா? இல்லை இல்லை, நான் கேட்குறது அவங்க சொன்னால் நம்ப மாட்டாங்களா?
நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷமா நிறைய படங்கள் அவர் படிச்சு தொடர்ந்து ரிலீஸ் ஆகிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக அவருடைய படங்கள் எதுவுமே வெளி வரல. நடிக்கிறதே நிறுத்திட்டாரா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இல்லை இல்லை, அவர் இந்தியில் நடிச்சிட்டு இருக்காரு, தெலுங்கு நடிச்சிட்டு இருக்காரு.
ஓகே.
ஆனால் அவர் ஒரு இப்போ விடுதலை படத்துக்கு நான் விடுதலை இரண்டாம் பகுதிக்கு 8 நாள் தான் கால் இருக்கார் வெற்றிமாறன்.
ம். ஓகே.
100 நாள் கண்டினியூ ஆகிடுச்சு. அப்போ 100 நாளுக்கு போது அவர் என்ன படம் நடிப்பார்? வெற்றிமாறன் பெரிய டைரக்டர், அவர் சண்டை போட முடியாது. ஸோ அவர் பாட்டுக்கு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கார், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி அவருடைய அவர் வில்லன் நடிக்கிறாரா இல்லாட்டி கதா நடிக்கிறாங்கிறது ஒரு ஜனங்களுள்ள ஒரு குழப்பம் வந்துருச்சு. அதனால் அதை ஒரு முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். வில்லன்னா வில்லன் ட்ராக்கில் போயிட்டுருக்கணும், கதாநாயகனா கதாநாயகன் ட்ராக்கில் போகணும்.
ஓகே.
இப்போ உதாரணமாக நடிகர் சார்லி வந்து ரொம்ப திறமைசாலி, எந்த வேஷம் கொடுத்தாலும் அனாயாசம் பண்ணிட்டு போயிடுவார்.
சரி. ம்.
ஆனால் அவர் ஏன் சிரிப்பு நடிகராக நடிக்கலைன்னா அதான் காரணம். பல படங்கள் அழுகிற கேரக்டர் பண்ணுவார்.
ஆமா.
அப்போ இவன் யோசிப்பான், இவர் என்ன கேரக்டர் பண்ணுறாரு, அழணுமா சரி, அவர் அழுவாரா சிரிப்பாரா, நாம் சிரிக்கணுமா அழணுமா, இங்கே யோசிச்சுக்குள்ள அடுத்த சீன் போயிட்டோம்.
அதனால் இப்போ நான் வந்து ஒரு போலீஸார்னா ஆயுசு முழுக்க போலீஸார் நடிச்சிட்டு இருக்க வேண்டியதான். அதே மாதிரி வில்லன்னு சொன்னால் வில்லனாக தான் நடிச்சிட்டு இருக்கணும். இப்போ ஆரம்பத்தில் ஒரு 4 படம் நடிச்சிட்டு வில்லன் நடித்து ரஜினிகாந்த் கதாநாயகனார், அது வேறு விஷயம்.
ஓகே.
ஆனந்தராஜன் அதேமாதிரி சில படங்களில் வில்லன் நடித்து கதாநாயகனார், அதுவும் வேறு விஷயம். அதனால் ஒரு வேஷத்துக்கு இவர் தான் முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்னால் வர டேரக்டர் எல்லாருமே அதே வேஷத்தை தான் கூப்பிடுவாங்க. அதனால் இப்போ வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் வில்லன் நடிக்க போகிறாரா கதாநாயகன் நடிக்க போகிறாராங்கிறத குழப்பத்தில் டைரக்டர்களும் இருக்காங்க, ரசிகர்களும் அதே நிலையில தான் இருக்காங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு, இனிமேல் வந்து நான் வந்து வில்லன் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுனால சினிமா விட்டு மொத்தமா விலக போறேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது விஜய் இடத்த வந்துட்டு தமிழ் சினிமால யார் பிடிப்பார் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கேள்வியனே தவறான கேள்விங்க.
உங்களோட கணிப்பு என்ன? என்ன கேள்வி?
எம்ஜிஆர் வருஷத்து எம்ஜிஆர் இடம் அப்படியே தான் இருக்குது, ரஜினிகாந்த் இடம் அப்படியே தான் இருக்கும், கமல்ஹாசன் இடம் அப்படியே தான் இருக்கும், ஜெமினி கணேசன் இடம் அப்படியே தான் இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அடுத்தாப்ப இந்த கேரக்டருக்கு யார் சூட்டாவா அப்படின்னு தான் பார்க்க முடியும் தவிர யார் இடத்தையும் இங்கே யாரும் அவதி.
ஓகே. இல்ல அந்த ஃபேம்க்கு மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க இதே விஜயும் வந்து இவன் மூஞ்சி என்ன மூஞ்சி, இவெல்லாம் நடிகனான்னு சொன்னவங்க தான்.
ம். ஆமா. ஆமா.
அதாவது பழக பழக பாலும் புளிக்கும், அதுவுமே பழக பழக எல்லாம் சரியாக போகும், அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சரியாக போகுங்கிற மாதிரி தான் அவரும். விஜய் இடத்த பிடிக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகணும் எந்த நடிகராக இருந்தாலும்.
ம். ம். நீங்க நெறைய நடிகர், நடிகைகள் பத்தி நெறைய விஷயம் சொல்றீங்க. ஒரு 60% வந்துட்டு உங்களுக்கு காது வழியா வந்த செய்தி, 40% நீங்க சேர்த்து சொல்றீங்க. இந்த மாதிரி நீங்க செய்தி மக்களுக்கு சொல்லும்போது, மக்கள் உங்கள நம்பி பார்க்குறாங்க. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரினா இப்படி தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ திரை உலகத்துக்கு வரும்னு நினைக்கிறவங்கள பேரண்ட்ஸ் வந்துட்டு அவங்க பசங்களையோ, பொண்ணுங்களையோ சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு வருத்தப்பட்டிருக்கீங்களா? நம்ம இந்த மாதிரி பேசுறதுனால இது எஃபெக்ட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது நன்மைன்னு நினச்சா நன்மை, தீமைன்னு நினச்சா தீமை.
ஓகே.
ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும்.
ம்.
அந்த இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்க தான் சினிமாவுக்கு வருவாங்க.
சரி.
இப்போ நிறைய நடிகைகள் வந்து தங்களுடைய மகளை நடிக்க வைக்கிறது இல்லை. இது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை.
ஓகே.
என்னைக்கு தெருக்கூத்து கலை ஆரம்பிச்சதோ அன்னைக்கே தெருக்கூத்து கலைக்கு பெண்கள் வரல, ஆண்கள் தான் பெண்களை வேஷம் போட்டாங்க. நாடகங்களையும் நடிகர்கள் தான் பெண்ணை வேஷம் போட்டாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் தொடருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இப்போ மலையாளத்தை பொறுத்த வரைக்கும், தெலுங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை ஒரு பெண்ணு நடிக்க வர்றதை பற்றி யாரும் அவங்க வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. குத்துடா போறியா, விளங்கா போ, நாசமாக போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பெரும்பாலும் தமிழ் பெண்கள் சோத்துக்குள்ளனா கூட நடிக்க வர மாட்டாங்க.
அந்த விஷயம் மாறிட்டு இருந்தது ஆக்சுவலி. நீங்க இந்த மாதிரி பேசுறதெல்லாம் எல்லாம் வந்து ஊடகத்துல பார்த்து பயப்படுறாங்க. சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகுறதுக்கு.
மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும்.
பேரண்ட்ஸ் விட மாட்றாங்க.
அதே மாதிரி தானே இப்போ ஏங்க நான் இல்லாதையே சொல்கிறேன்.
ம். அதுதான் 100% உண்மை செய்தியான்னு தெரியாது இல்லையா?
இப்போ சின்ன உதாரணம், கமலஹாசனுக்கு காசு இல்லையா, இல்லை அவருடைய மகளுக்கு காசு இல்லையா?
ம்.
நேற்று தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட கிட்டத்தட்ட நியூடு மாதிரியே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
இது வரவேற்க தகுந்ததான் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ பார்க்குறவங்க நினைப்பாங்க, நான் சொல்கிறத விடவ அது நல்லா இருக்குது, மோசமாக தான் இருக்குது. நடிகைகளே அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வெளியிடும்போது நான் அவங்க இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வெளியிட்டிருக்காங்கிற கருத்தை தான் நான் சொல்கிறேன். நான் வந்து 10%ங்க, அவங்க சொன்னதை தான் நான் சொல்கிறேன். சினிமாவில் இந்த மாதிரி எனக்கு இப்போ நேற்று கூட ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு, ஏன் கசன்ட்ராவா, ரஜினா கசன்ட்ரா என் தொப்புள்ள வந்து நெய்யை அந்த தேனை தடவி நடிக்க சொன்னாங்க, ஏன் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு. அவங்க சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். அவங்க சொன்னால் ரைட்டு, நான் சொன்ன தப்பா?
இல்ல இல்ல, ஆக்சுவலி இந்த விஷயம்லாம் கேட்கறது வந்து டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ். ஆனா நீங்க தொடர்ந்து விமர்சிக்கிறது, அவதூறா பேசுறது நடிகைகளை மட்டும் பேசுறீங்க. அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
ஏங்க இன்னைக்கு நானா இதை நான் தொடங்கலைங்க, எம்ஆர் ராதா காலத்துலேருந்து இருக்குது. இந்த கூத்தாடி பேரில் நம்பாத சொன்னார் எம்ஆர் ராதா, அவரும் கூத்தாடி தான்.
ம்.
அவர் வழியை தானே நானும் பின்பற்றுறேன். இதே துக்ளக் பத்திரிகை சினிமா எல்லாம் கிளீனிங் கிளீன் தான் செஞ்சாங்க. அவங்க செஞ்ச ரைட்டு, நான் செஞ்ச தப்புவா?
இல்ல இல்ல, அது சின்ன சின்ன விஷயமா வெளியே வந்துட்டு இருந்துச்சு. நீங்க ஃபுல் ஃபிளஷ்டா இதே ஒரு ஒர்க்கா எடுத்து எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்துட்டு நடிகைகள் பத்தி அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்றீங்க. அப்ப எல்லாரும் வந்து அவங்களுடைய ரெப்புடேஷன் பாதிக்கப்படுது, பாக்குறவங்களும் அவங்கள தப்பாவே பார்ப்பாங்க.
ஏங்க ஏன் தப்பாக பார்க்குறாங்க? நீ சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
நீங்க
நீ சொன்னது தப்பு இல்லை, நான் சொன்னது தப்பா?
சொல்றத மக்கள் நம்பி பாக்குறாங்க. அதுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு.
அப்போ அவங்க சொன்ன நம்ப மாட்டாங்களா? இல்லை இல்லை, நான் கேட்குறது அவங்க சொன்னால் நம்ப மாட்டாங்களா?
உங்க மேல ஒரு மரியாதை இருக்கிறதுனால நீங்க சொல்றதா நம்புறாங்க.
அந்த மரியாதையை காப்பாற்றுறதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சினிமாவில் உள்ள சாக்கடையை சுத்தம் பண்ணணும், சினிமாவில் உள்ள அழுக்கை சுத்தம் படுத்தணும், சினிமா இன்னும் பியூரிஃபை ஆகணுங்கிறக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
அப்போ நீங்க சுத்தப்படுத்த வேண்டியது நடிகர்களை, டைரக்டரை, ப்ரொடியூசர்ஸ. நடிகைகளை பத்தி மட்டுமே டார்கெட் பண்ணி பேசிட்டு இருந்தா எப்படி சுத்தமாகும்?
இல்லையே, தயாரிப்பாளரை பற்றி நீங்கள் சரியாக கவனிக்கலை.
இல்ல, நிறைய நீங்க பேசுறது நடிகைகளை பத்தி தான். அவள் கண்ணகி கிடையாது, உத்தமி கிடையாது, இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணி பேசுறீங்க.
இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீ இந்த மாதிரி பதிவுகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் நல்ல பதிவுகள் எவ்வளவோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 100 பதிவுகள், இது வந்து ஒரு 5 இதாக வந்திருக்கும்.
இல்ல, கடைசியா தான் இந்த கேள்வி, அதனால தான் கேட்டேன். நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு கடைசியா தான் அதை கேட்டேன்.
இல்லை, அதாவது நான் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய சொல்கிறேன், அதை வந்து சீக்கிரமாக போய் சென்றடையுது. இந்த மாதிரி விஷயங்கள் சென்றடையுது. அது நான் தப்பு பண்ணுறேன்னா பார்க்குறவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு.
இல்ல, அதான் நீங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, மக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னாதான் பாக்குறாங்கன்ட்டு. இப்ப மக்களோட ரசனை வந்துட்டு கிசு கிசு கேட்கறது தான் அவ்வளவு ஆர்வமா இருக்கா?
இல்லை, அதாவது சினிமாவில் கோடிக்கணக்கு சம்பாதிக்கிறாங்க, அவங்க புலாக்கு புலா தானே அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுறாங்க.
ஓகே,
அதாவது சினிமாக்காரங்க வந்து பெரிய யோக்கியம் இல்லை, விவேகானந்தர் இல்லை, காந்தி இல்லை, புத்தன் இல்லை, எல்லாம் இந்த மாதிரி ஆளுங்க தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க விரும்புகிறாங்க.
அதான் இந்த மாதிரி விஷயங்கள் சினிமாக்கு வெளியவும் நடக்குது. பட் சினிமா துறை நடந்தா அது ஒரு பெரிய விஷயமா ஒரு தப்பா பார்க்கப்படுது. அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கறது.
ஏங்க, ரோட்டில் ஒரு நடிகை சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிட்டா அது அன்னைக்கு பெரிய செய்தி ஆயிடுது.
ம். ஓகே. ம்.
அதே இப்போ பெரிய ஆள் ஒருத்தர் இடிப்பு வராது, சின்ன செய்தியாக கூட வராது. அதான் அதாவது செலிபிரிட்டிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு இப்போ நேயர்கள் ஆர்வமாக இருக்காங்க.
நடிகர் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா காமெடி ஆக்டர் தன்னுடைய கரியரை தொடங்கினாரு. இப்போ ஹீரோவா ஆக்ட் பண்ணி அவருடைய படங்கள் இன்டர்நேஷனல் அவார்டுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதை பத்தின உங்கள் கருத்து என்ன சார்?
அது வெற்றிமாறனுடைய கதை திரைக்கதை வசனம்.
ம்.
ஒரு விஷயம், அந்த இன்டர்நேஷ்னல் அவார்டு போக்குவரத்துலாம் இங்கே வந்து எடுபடாது.
ம்.
மக்கள் எவ்வளோ தடவை எத்தனை தடவை படம் பார்க்குறாங்க, எவ்வளோ வசூல் வந்தது தான் இங்கே முக்கியம். விருதை வச்சு கொண்டு 10 ரூபாய் என்ன கடன் கடுங்க தரமாட்டான்.
ம்.
சும்மா அது பப்ளிசிட்டிக்கு தானே தவிர அந்த விருது. ரெண்டாவது இந்த காமெடி ஆக்ட்ரஸ் கதாநாயகனாகிறது இன்னையிலேருந்து இல்லை, என்எஸ்கேலேருந்து இருக்குது. என்எஸ்கேயே முழு நேர கதாநாயகனாகி அவரே தயாரிப்பாளரானார், அவரே டைரக்ட் பண்ணார். அதனால் இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, காமெடியன்களுக்கு எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு வரும்.
சரி.
அது வடிவேலுக்கு வந்திருக்கு, விவேக்கு வந்திருக்கு. அதனால் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் கிளைமேக்ஸ் என்னென்னா, ஒரு கதாநாயகன் 2 படத்தில் கதாநாயகன் நடிப்பாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து கதாநாயகன் நடிக்கணும்னா கவுண்டமணி நாள் வீட்டில் இருந்தார், அதுக்கப்புறம் கரகாட்டக்காரன் படத்தை தான் வந்தார்.
ம்.
அந்த மாதிரி தான்.
இப்போ காமெடி ஆக்டர் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இப்போ வேக்கண்ட்டாக இருக்கு. யார் அடுத்து நல்லா காமெடியனா வருவார் அப்படின்னு உங்களுடைய யூகம் என்ன?
இல்லை, அது படத்தில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் சொல்ல முடியும் தவிர யார் வருவாங்க எப்படி சொல்ல முடியும்.
ஓகே.
இப்போ சந்தானம் வந்து 4 படம் ஃப்ளாப் ஆகுது, ஒரு படம் ஹிட் ஆகிடுது, மறுபடியும் அவர் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
சிவகுமார் மொத்தம் 120 படத்தில் நடிச்சாங்க. நீங்கள் அதில் வெற்றி பெற்ற படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 படம் தான் இருக்கும்.
ஓகே.
4 படம் தோல்வி அடையும், ஒரு படம் வெற்றி அடையும். அந்த விதமாக சந்தானமும் போயிட்டுருக்காரு. அவரும் இப்போ நான் காமெடி ரோல் பண்ண மாட்டேன்னு தான் சொல்கிறாரு. என்ன இருந்தாலும் காமெடிங்கிற கேரக்டர்லேருந்து ஹீரோ ஆகும்போது அது மேலே ஒரு பற்று ஆசை வர்றது இயல்பு தான்.
இயல்பு தான். உங்களோட கருத்துக்கு நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.